இருந்தது. vijay antony ரொம்ப சூப்பரா நடிச்சிருந்தாரு. டிஃப்ரெண்டான ஸ்டோரி, அவரோட ஆக்டிங்கும் டிஃப்ரெண்டா இருந்தது. 25th film ரொம்ப நல்லாவே வர்த்து தான், எல்லாரும் பார்க்கலாம். பொலிட்டிக்கல் ஸ்டோரி, ஸோ ஏதோ காம்ப்ளிகேட்டடாலாம் இல்லை, ஈஸியாக தான் இருந்தது கதை. ஸோ நல்லா இருந்தது.
படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயம்?
மேம், இந்த படத்துல இப்போ எலெக்ஷன் வரப்போகுது, ஏதாவது சம்பந்தப்பட்ட ஏதாவது பேசி?
அந்த மாதிரி இல்லை, இப்போ இருக்கிறவங்கள வச்சு தான் பேசியிருந்தாங்க. ஸோ அது மேபி அவங்களுக்கு யூஸ் ஆகல, எனக்கு தெரியல அதை பத்தி. ஈஸியாக தான் நல்லா நடிச்சிருந்தாரு. மியூசிக்லாமும் சூப்பராக இருந்தது.
நிறைய நிறைய நடந்துருங்க.
ஆமா.
இதுல ஸ்கேம் பத்தி ரொம்ப காமிச்சிருக்காங்களா? இது ஓகேவா?
இல்ல, ஓகே தான். ரொம்ப நார்மலா இருக்கிறது தான், ரொம்ப காம்ப்ளிகேட்டடா எதுவும் சொல்ல. நார்மலா டெய்லி டே டு டே லைஃப்ல என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ற மாதிரி தான் இருந்தது. நல்லா இருந்தது.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
பிஜிஎம்.
எல்லாமே சூப்பரா இருந்தது. Okay, thank you.
இது எல்லாம் ஓகே. இல்லை நார்மல் ஃபிலிம் மாதிரி இருக்கு. மற்ற இதை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் ஓகேவா இருக்கு.
எதை பேஸ் பண்ணி கதை ஆக்சுவலாக படம்?
அதான் அரசியல், அவர் அரசியல் புரோக்கராக இருக்காரு. அந்த அரசியல் பின்னாடி என்னென்னலாம் இது பண்ணுவாங்கன்னு வச்சு அதை வச்சு அவர் வந்து கமிஷன் எடுத்து அந்த கமிஷன் மூலியமா மக்களுக்கு நல்லது பண்றாங்க. அதுதான் நார்மல் ஸ்டோரி தான். நம்ம வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். லேசியாக போகுது ஸ்க்ரீன் பிளே. எங்கேயும்
பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் யாராவது மென்ஷன் பண்றாங்க?
இருக்கலாம், எங்கேயாவது சைடாக டேரக்டர் எங்கேயாவது வச்சுருக்கலாம், இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. அதான் அந்த சென்ட்ரல் இந்த பிளாக் மணி அப்புறம் வந்து இதை பற்றிலாம் கொஞ்சம் பேசியிருக்காங்க. நல்ல சில ஸ்கிப்பிங்ஸ்லாம் காட்டுறாங்க. மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, வரிவாசி எவ்வளோ ஏறுது, இவங்க ஈஸியாக கொள்ளையடிச்சுட்டு போயிடுறாங்க. 10 பேர் சாப்பாடு இல்லாமல் இருந்தால் தான் ஒரு பணக்காரன் நிம்மதியாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம என்னதான் படம் பார்த்து திரும்பி போய் ஃபோன் தான் யூஸ் பண்ண போகிறோம். இது ரெண்டாவது படத்துக்கு சும்மா பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம், அவ்வளோதான்.
28th film ஒரு மொத்தான ஃபிலிம் படமா இருக்கா?
25th film அவ்வளோவா சொல்ல முடியாது, ஆனால் ஓகே, நார்மல் ஃபிலிம் மாதிரி பார்க்கலாம். அந்த 25th film 50 ஃபிலிம்லாம் ஐப் அந்த மாதிரி இல்லை இந்த படத்துக்கு.
ஓகே,
ஓகே, நார்மலாக நார்மல் ஃபிலிம் எப்படி பண்ணுறதோ அதே மாதிரி தான். ஆக்டிங் வைஸ் வந்து சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. எப்போ நார்மல் ஃபிலிம். அவர் இதுக்கு முன்னாடி நிறைய பொலிட்டிக்கல் படம்லாம் பண்ணியிருக்காரு, இந்த கோடியில் ஒருவன் அந்த மாதிரி தான் இருக்கு.
101 படம் அப்படின்னு போயிடலாம்.
ஆமாம், தனித்துவமாக இல்லை இந்த படம். நார்மலாக எல்லாம் சொல்கிற அரசியல் அந்த மாதிரி தான் இருக்கு.
என்ன மைனஸா பாக்குறீங்க?
இப்போ படம் பார்க்கும்போது ஈஸியாக போகுது. படம் பார்க்கும்போதெல்லாம் இதுதான் மைனஸ் தான் சொல்ல முடியாது. 2-3 டைம்ஸ் பார்க்கும்போது தான் அந்த படத்தில் என்ன மைனஸ் இருக்குது, எது சேஞ்ச் பண்ணலாம்னு தெரியும்.
ஓகே.
ஒரே தடவை பார்த்துட்டு இதில் என்ன மைனஸ்னு கண்டுபிடிக்கிற அளவுக்கு நம்ம நிறைய படம் பார்க்கல.
ஒரு வாட்டி பாக்குற அளவுக்கு ஒர்த்தா இருக்கா?
ஒரு வாட்டி பார்க்கலாம்.
ஓகே.
ஒர்க் ஆகல ப்ரோ எனக்கு, அவ்வளோதான்.
என்ன விஷயம் சொல்ல வந்திருக்காங்க?
லைக் அவங்க சொல்ல வந்தது ஒரு லைக் அவங்க பாலிடிக்ஸ் நல்லா இருந்துச்சு. லைக் செகண்ட் ஹாஃப்ல எனக்கு ஸ்டார்டிங்ல அவங்க சொன்ன வந்த பாலிடிக்ஸ் நல்லா இருந்துச்சு. பட் அதுக்கான ஒரு ப்ராசஸாக ஒரு நார்மல் கமர்ஷியல் ஃபிலிமாக எடுத்துட்டாங்க. ஒரு ஆ ஆ ஆ
பண்ணிருக்காரு 25th film.
இருக்கேன் எப்படி?
அவ்வளோ ஒர்க் ஆகல.
அவரோட ஆக்டிங் வைஸ்.
அவர் ஆக்டிங் நல்லா இருக்கு.
ஃபோட்டோகிராஃபி எனக்கு ரொம்ப பிடிச்சது. எடிட்டிங் ரொம்ப நல்லா இருந்தது. விஜய் ஆண்டனி சார் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருந்தார். அவர் பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு, அது மட்டும் தெரிஞ்சது. ஏன்னா படம் ஃபுல்லாக அவர் இருக்கார். அவர் எங்கேயுமே போர் அடிக்கல, இன்ட்ரெஸ்டிங்காக ஆக்ட் பண்ணியிருந்தாரு. அவருடைய 25th படமாக இந்த படம் வந்தது வந்து அவரோட ஃபேனாக எனக்கு வந்து அது ரொம்ப இந்த படம் பிடிச்சிருந்தது.
என்ன எதிர்பார்த்து போனீங்க, என்ன கிடைச்சது?
நான் எதுவுமே எதிர்பார்த்து வரல. ஆக்சுவலி நான் வந்து ஆன்லைன் புக்கிங் பார்த்துட்டே இருந்தேன். அப்போ இந்த படத்துக்கு பெருசாக ப்ரொமோஷனும் அவங்க பண்ணல. 1-2 இன்டர்வியூஸ் தான் கொடுத்துருந்தாரு. ஆனால் எனக்கு அந்த டேரக்டர் மேலே எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சு. அவரோட ப்ரீவியஸ் படங்களில் அவரை வச்சு தான் இந்த படம் நான் பார்க்க வந்தேன். நான் படம் பார்க்க வந்து அவர் பயங்கரமாக மிரட்டிட்டார் அவர். அதாவது என்னென்னா, இப்போ இருக்கிற இப்போ ஒரு சினிமா போகிற இதில் வந்து அவருடைய மேக்கிங் வந்து செம்ம ப்ரில்லியண்ட்டாக இருந்தது. இப்படி ஒரு கதை பண்ணுறதுக்கு, இப்படி ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணுறதுக்கே அது ஒரு வருஷ கணக்காகும். அது அது பார்க்கும்போதே தெரிஞ்சது. அது பயங்கரமாக எல்லா கிராஃப்ட்டுமே நல்லா ஒர்க் பண்ணியிருந்தாங்க.
அரசியல் படமா படத்துல இருக்கும்.
படத்தில் அரசியல் இருக்குது, அவ்வளோதான். இது ஒன்றும் இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் அந்த மாதிரி மென்ஷன் பண்ணியெல்லாம் இல்லை. ஒரு ரெஃபரன்ஸ்க்கு ஒரு ஆளை வச்சுப்பாங்கல்ல, அவர் யாராக வேணா இருக்கலாம். அவர் ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம், ஒரு போலீஸாக இருக்கலாம். அவங்க ஒரு அரசியல்வாதின்னு ஒரு டேக்லைன் வச்சுக்கிட்டாங்களே தவிர இது ஒரு ஜென்ரலான ஒரு கதை தான்.
25வது படம் இது அவருக்கு முக்கியமான படமா இருக்கு.
டெஃபினட்டாக அவரோட 25வது படமாக இந்த படத்தை அவர் கொண்டு வந்தது வந்து அவரோட பிரில்லியன்ட் சாய்ஸ்ன்னு நான் சொல்லுவேன். ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தார். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது வந்துன்னா ப்ரொடக்ஷன் வேல்யூ அந்த படம் எங்கேயுமே வந்து இதுவாகலை. பெரிய படமாக ஒரு ஹிந்தி படம் மாதிரி இருந்தது பார்க்க.
ஓகே, ஓவரால் படம்.
ஓவரால் சூப்பராக இருந்தது. 7 out of 10 சொல்லலாம்.